ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் களத்தில் வீட்டிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல நான் நேரடியாக மேட்ருக்கு வந்துடுறேன் அரசியல் பண்றீங்களா அராஜகம் பண்றீங்களா ஒரு திமுக ஆட்சியில ஒரு திமுக கட்சிக்காரன் ஒரு கலைக உடன்பிறப்பு பெரியார் அண்ணாவுடைய வாரிசு கலைஞருடைய வாரிசு ஒரு ஸ்டாலினுடைய வாரிசு ஏதோ அண்ணா இந்த போய் ஒரு படிக்கிற மானு பிள்ளைய கைய பிடிச்சு அதுக்கு யார் அந்த சாரு யார் அந்த சாரு அப்படினா அந்த சீமான் ஊர் ஊரா கேட்டிருக்காரு நான் சொல்ற தீமுக்கால எத்தனை சார் இருக்காங்க என்ன சார் நான் உங்களுக்கு சொல்றது இதனால நான் ஆர்எஸ்எஸ் கை ஊளின்னு இறக்கும் உங்களுக்கு எப்படியும் கால்ல விழுந்து கரெர்னா இப்படி ஒரு சம்பவம் குஜராத் கூட நடந்துச்சு இந்த அளவுக்கு வச்சுக்கல வேற போனா போட்டு விட்டாங்க ஆனா தமிழ்நாட்டில் கழக ஆட்சி ஆரிய ஒழிப்பு ஆரிய ஒழிப்பு ஆரியத்துக்கு எதிரானவர்கள் என்று பேசிட்டு பீகார் பாண்டே பீகார் பிரசாந்த் கிஷோர் கால்ல விழுந்து கெஞ்சி கூத்தாடி மூவாயிரம் எப்படியோ புத்துனாப்புல ஆட்சிக்கு வந்தா அந்த ஆட்சியை கெடுப்பதற்கு என்னென்ன வகையில கேள்வி உங்களுக்கு மனசாட்சி இல்லையா மரியாதைக்குரிய அண்ணன் சீமானவர்களே இறக்கம் இல்லையா சீமானவர்களே எவ்வளவு கட்சிக்கார கலர்றான் கத்துறான் குறிச்சிடுறான் வைக்கிறான் ஓலம் அது காதல்

மத்திய சுற்றுச்சூழல் ஆணையத்திற்கு மத்திய கனிமவளத்துறைக்கு ஹரிட்டாப்பட்ட ஒரு ஊர் இருக்கு அது அழகான ஊரு பஞ்ச பாண்டர்கள் வாழ்ந்த ஊரு அந்த ஊர்ல வந்தீங்கன்னா அப்படியே லட்டு மாறி கேக்கு மாறி கனிமத்தை எடுத்துட்டு ஒன் சொன்னி போர் தலை ஓட்ட போறோம் ஊர் மக்கள்ல போய் பேசி அவன் ஏற்கனவே மதுரகாரன் சலங்கை கட்டி ஆடுவான் அவங்க இன்னொரு சலங்கையை கட்டி விட்டு நான் இருக்கிறவரை டங்ஷன் எடுக்க விடமாட்டேன்னு சொன்னீங்க கிளம்பி போயிட்டான் எங்க மொத்தமா எங்க போல போயிருச்சு அது மட்டுமா அது மட்டுமா எதுக்காக உங்களை யாரிய கைகூலின்னு சொல்றோம் எதுக்காக உங்க பிஜேபி அடி வருடின்னு சொல்றோம் இப்ப தெரியுதா பரந்தூர்ல

கேரளாவிலிருந்து குப்பையை கொற்றான் கேரளாவிலிருந்து குப்பையை கொற்றான் திராவிட நாடு திராவிட நாடு சொன்னீர்களே கேரளாவிலிருந்து குப்பையை கொட்டான்னு சொல்லுவாங்க குப்பையை கொட்டினார்கள் நாங்கள் பதிலுக்கு கற்களை கொண்டு கணித தெரியவில்லையா கன்னியாகுமரி கற்களை கொண்டு கொட்டினோம் தென்காசி மலையை உடைச்சு கொட்டினோம் திருநெல்வேலி எம் சாண்ட கொண்டு கொட்டினோம் அவன் குப்பையை கொட்டான் பதிலுக்கு நாங்க கல்ல கொட்டணுமே அது ஏன் உங்களுக்கு தெரியவில்லை பதிலுக்கு பதில் பண்ணக்கூடியதான எங்களுடைய கலைஞர் பரம்பரை அதனால எங்கள் ஈரோட்டு பகவன் தந்தை பெரியாருடைய பரம்பரை அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை மரியாதை கூறிய நன் சீமானவர்களே அது மட்டுமா ஏதோ கார்ல கொடி கட்டிக்கிட்டு வந்த பெண்களை நாலு பெண்களை விரட்டி போனா ஒரு திமுக ஆட்சியில திமுக கொடி போட்டு நாலு பெண்களை விரட்டுறதுக்கு உரிமை இல்லையா இந்த கழக ஆட்சியில முட்டுக்காரில் போய் நாலு பெண்களை விரட்டியதற்கு அவனை கைது செய்ய வேண்டுமாம் அவனை புடாவிலே போட வேண்டுமாம் சிந்தவன சீமானுடைய அறிக்கை இப்ப எங்கெல்லாம் திமுக தப்பு செய்யறான்னு பார்த்து பிரியாணி கடையில் பாக்சிங் போட்டா நாம் தமிழகத்தை அறிக்க பீட்டி பார்ல போய் பொங்கலை தாக்குனா நாம் தமிழகத்தை அறிக்க ஒரு புனைக்க விடுறாங்களா நாலு கடகண்ணி பார்க்க விடுறாங்களா தண்ணி குடிக்க விடுறாங்களா

ஒரு திமுக ஆட்சியில் ஒரு திமுக கட்சிக்காரன் ஒரு கொலை பண்ண முடியலங்க ஒரு கொள்ளடிக்க முடியலங்க திமுக ஆட்சிங்க சாதாரணமாங்க கனகாட்சி திமுக சாதாரணமான கரவெட்டி கட்டணும் ஒரு கொள்ளடிக்கணும் ஒரு கொலை பண்ணணும் நாலு கத்தி பண்ணணும் நாலு ஆத்து மண்ணில் களவாண்டு வைக்கணும் நாலு கனிமோனத்தை கொள்ளடிக்கணும் அந்த உரிமையை கூட தடுக்காம ஒரு மரியாதைக்குரிய உங்களுடைய கன்னியாகுமரி மாவட்ட பாராளுமன்ற வேட்பாளர் சொல்லி பேரலல் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க பேரலல் கவர்மெண்ட் திஸ் இஸ் நாட் எனப் வெரி வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோ அதனால் மண்மையா கண்டிக்கிற எச்சரிக்கிற இது மட்டுமா எவ்வளவு கொடுமைகள் இந்த நாம் தமிழ் கட்சியான திமுகவுக்கு கொஞ்ச நஞ்சமா எவனுமே திமுக ஈரோட்ல நிக்க மாட்டான் மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காம அப்படியே அபேஸ் பண்ணி ஓட்ட வாங்கிடலாம் பார்த்தா குறுக்க கண்டே குட்டு போட்ட மாதிரி வந்து நின்று அந்த ஆயிரம் ரூபாய் இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதான்னு தெரிஞ்சுட்டு அந்த அதுக்கும் வேட்டு வச்சு ஆஹா அந்த வடிவல் படத்துல அனாத குடும்பம் வாரிசு இல்லாத குடும்பம் மொத்தமா ஆட்டையை போட்டாலும் பார்த்தா வந்து நிக்கிறான எம் மாதிரி ஈரோட்டில் வந்து நின்று ஓட்டுக்கும் காசு கொடுக்க வச்சு நாங்க கொஞ்சம் கொள்ளடிச்சதே கொஞ்சம் தான் அதையும் கொடுக்க வச்சு மொத்த ஆட்சிக்கும் இடையூறு இப்போ நாங்க என்ன முடிவு எடுத்திருக்கோம் ஈரோட்டில் ஓட்டு போட மாட்டான்னு தெரிஞ்சிருச்சு அதுக்கு தான் நாங்க ஒரு முடிவு எங்களுடைய கலைஞருடைய மூன்றாவது பெரியார் இரண்டாவது கலைஞர் ஒன்னாவது உதயநிதி எங்களுடைய சின்னவர் தலைமையில சின்னவர் சட்டமன்றத்தில் பேசின எங்களுடைய உரைய மக்களிடத்தில் காட்டி காட்டி நாங்கள் இப்பொழுது ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று சொல்லுவோம் ஆமா லைட்டா போய் சொன்னோம் சொன்னோம் அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு செப்டம்பர் மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் தகுதி வாய் இந்த இல்லத்தரசி நான் அறவிச்சோம் அதுல ஒரு ஓடிய பத்து லட்சம் பேர் தான் போய் சேர்ந்துச்சு மீதி இருக்கிற ஒரு கோடி பேர் பத்து லட்சம் பேருக்கு என்ன தகுதி அது என்ன அனைத்து பத்தி இல்லத்தரசியிலுக்கு ரூபாய் தகுதினா என்ன தகுதி இந்த தகுதி துர்காஸ்டாலிற்கு இருக்குமா என்று அன்னென் சீமானவர்களை கேக்குறீங்களே உங்கள் நாக்களே நிரம்பில்லையா உங்களுக்கு இப்பொழுது நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்குள்ளே அனைத்து இல்லத்தரசியலுக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொல்லி பெண்களுடைய ஓட்டை வாங்கி பிச்சை எடுக்க நாங்கள் ஈரோடு கிழக்கு வந்திருக்கிறோம் ஈரோடு கிழக்கு வாழ்ந்த பெண்களே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரப்போறோம் இன்னொரு நாலு மாசத்துல பிச்சை போடுங்க ஓட்டு பிச்சை போடுங்க என்று கேட்கிற நிலைமைக்கு எங்களை தள்ளிட்டீங்களே அது மட்டுமா என்பிற்குரிய மக்களே திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுல பாலாறும் தேராறும் ஓடும் திராவிட மாடல் ஆட்சியிலே நடக்கும்னு நடக்கும் ஒன்னு நடக்கல ஒரு இளவு நடக்கல இப்ப என்ன கதை முடிஞ்சு செட்டில் ஆயிடுச்சு செட்டில் ஆயிருச்சு பதினஞ்சு நாள் போட்ட ஓடுல மொத்த திமுக சொன்னேன் இந்த காதல் படத்துல பறத்து கிளைமேக்ஸ்லி மஞ்சி மஞ்சி மஞ்சு மஞ்சு மஞ்சி மொத்த திமுக வைப்போம் காலையில திறந்த சீமான் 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 இன்ஸ்டாகிராம் போனா சீமான் மொத்த ஊப்பிக்கும் கிளப்பி விட்டுருக்காங்க அவரை கைது பண்ண முடியாது வழக்கு போட்டாலும் மதிக்க மாட்டேக்காரு ஒரே வழி அவதூறு ஒரு பரப்பிடு அவர் ஒரு பரப்பி விட்டு முடிஞ்ச அளவுக்கு அவதூறு ஒரு பரப்புறாங்க எவ்வளவு முடியுமா அவதூறு பரப்புவாங்க அந்த அவதூறுகளை தூரை போட்டுவிட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியிலே இந்த ஒளி வாங்கி வாங்குற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த நாலரை ஆண்டு திமுக போடுகிற மிகப்பெரிய ஆப்பாக அமைய வேண்டும் மரியாதைக்குரிய தேர்தல் ஆணையத்தில் ஒரே ஒரு கேள்வி இறுதியில் முடிச்சுற நேரம் குறைவா இருக்கு தேர்தல் ஆணையம் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தது என்பதால தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வந்துருச்சு கட்டுப்பாட்டில் வந்ததுனால எல்லா தலைவருடைய சிலையும் மூடி இருக்காங்க மரியாதைக்குரிய எம் ஜி ராமச்சந்திரருடைய சிலை அம்மையார் ஜெயலலிதாவின் சிலை தன்மான தலைவர் தாலை தலைவர் முத்தமிழ் அறிஞர் மொத்த தமிழ்நாட்டின் விட்ட ஐயா கலைஞர் கருணாநிதியின் சிலை அதெல்லாம் மூடப்பட்டிருக்கிறது ஆனால் அதே போல எங்களுடைய தாத்தா பதினாலாயிரம் பள்ளிக்கொடுமையை திறந்து எங்களை படிக்க வைத்த கர்ம வீரர் காமராஜருடைய சிலையும் அங்கே மூடப்பட்டிருக்கிறது நல்லா பார்த்துக்கோங்க சிலையும் மூடப்பட்டிருக்கிறது காமராஜர் இப்போ எந்த கட்சிக்கும் தலைவரா இல்ல அவர் கட்சியா அவர் அவர் வச்சிருந்த கட்சியும் இப்ப இல்ல கடைசியில் காங்கிரஸ் கட்சியும் இல்ல ஆனா காமராஜர் பொது பொது தலைவர் தமிழ்நாட்டின் தலைவர் அந்த தலைவரின் சிலை மூடப்பட்டிருக்கிறது ஆனால் இங்கே இவருடைய சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது காமராஜர் சிலை ஏன் மூடப்பட்டிருக்கு இவர் சிலை ஏன் திறக்கப்பட்டிருக்குன்னா காமராஜருக்கு தமிழ் சாதியின் ஓட்டு இருக்கு அதனால காமராஜர் சிலை மூடப்பட்டிருக்கா இவருக்கு ஓட்டே இல்லையா ஒத்த ஓட்டா அதுவும் செத்த ஓட்டா அதனால இவர் சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்க பொய் சொல்லு குணசேகரன் ஹலோ எக்ஸ்கூஸ் மீ ஹலோ கார்த்திகை செல்வன் ஹலோ இந்த பெராமகன் ஹரி தந்தி டிவி ஹரி ஹலோ ப்ளீஸ் நெல்சன் சேவியர் ஹலோ எக்ஸ்கூஸ் மீ கொஞ்சம் நோட்டீஸ் பாயிண்ட்ஸ் இதை வச்சு கொஞ்சம் டிவைட் பண்ணுங்களேன் இது ஏன் மூடப்பட்டிருக்கு இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு இது ஏன் மூடப்பட்டிருக்கு இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு இவர் என்ன இவர் என்ன பொது தலைவரா இவர் இவரை திமுக தன்னுடைய துண்டறிக்கையில இவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்குது இவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்கும் போது இவர் சிலை மட்டும் எப்படா மூடாம இவர் என்ன பொது தலைவரா இவர் திராவிட தலைவர் திமுக தலைவர் இவர் சிலையை எப்படி இவர் நீங்க மூடல நான் மூடுறேன் நீ மூடா சிலைய நான் மூடுறேன் நான் மூடுறேன் நான் அந்த சிலையை முடித்தேன் இப்போ நான் கிழிக்கிறது வெறும் பேப்பர் தான் நான் பேப்பர் தான் கிழிக்கிறேன் நான் வேற எதையும் கிழிக்கல இதை நேர் ஒரிஜினலாக கிழிக்க எனக்கு அடுத்தால எங்கள் ஊர் கடுப்பு எங்க எங்கள் குலசாமி தமிழ் இனத்தினுடைய தலைவர் வருவார் அவர் கிழிப்பார் நான் பேப்பர் தான் கிழிச்சிருக்கிறேன் திருப்பி வழக்கு போட்டு ஈரோடு வர வச்சிடாத அதனால அன்பிற்குரிய மக்களே நகைச்சுவைக்காக சொல்ல சிரிக்க சொல்லல நாலாண்டு கால ஆட்சி நாரி போன திமுகவை சாட்சி

தேர்தல்லை களத்தில் நுப்பாட்டி பயிற்சி எடுத்த ஒரு தேர்தல் களத்தில் இருக்கிற கால் சீதா லட்சுமிக்கு மைக்கு சின்னத்திலே வாக்களித்து வெற்றிபலை செய்யுங்கள் நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கம் நம் இனம் மானம் காக்கும் நன்றி வணக்கம்